புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது விபாசனாவை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றதுல நான்காவது பகுதி. இதை பற்றி நிறையா பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா எண்ணங்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய, புரிந்ததை உணர்ந்து கொள்ளக்கூடிய, உணர்ந்ததை களங்கமற்ற எண்ணங்களை மட்டும் எவ்வாறு வைத்துக்கொள்வது அப்படின்றதையும், அப்புறம் அதை அப்படியே தக்க வச்சுட்டு குறைகளற்ற மனிதராக எவ்வாறு நாம் மாறுவது அப்படின்றதும், அதோடு சேர்ந்து oneness ஐ நோக்கி, அதாவது ஒரே ஒரு எண்ணம், பிரத்யாகாரம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். பதஞ்சலி மகரிஷியோட சித்த விருத்தி நிரோதகா அப்படின்றது எண்ணங்கள் ஒன்றில் மட்டுமே இருக்க வேண்டும். அந்த ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் எண்ணம் தினம் வரும் பார்த்தீங்களா, அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்து அதை நோக்கிய பயணத்தில் அப்படியே போய் இறுதியில் பிறப்பின் நோக்கமாகிய எல்லோருக்கும் உண்டாகிய அந்த nippana த்தை நாமும் அனுபவிக்க வேண்டும், அடைய வேண்டும். முழுமையான, எந்த குறையுமற்ற முழுமையான மற்றும் நிரந்தரமான அந்த nippana பேரானந்த பேரருள் பேரறிவில் நாம் எவ்வாறு திளைத்திருப்பது அப்படின்ற பற்றி பார்க்கணும். அப்படின்னா அதுக்கு ஒரு காணொளி பத்தாது. தினம் ஒரு பத்து வருஷத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதாவது சொல்லித்தரதுக்கு. ஏன்னா எங்கள் குருமார்கிட்ட நாங்கள் முப்பது வருஷத்துக்கு மேலே நாங்கள் பழகிக்கிட்டே இருக்கோம். அவங்க வந்து புத்தருடைய நற்கருத்துக்களை எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை முழுமையாக கடைபிடிச்சின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நற்பாதையை நோக்கி உள்ளத்தில் இருக்கக்கூடிய களங்கங்களை நீக்கிவிட்டு, வேட்கைகளை நீக்கிவிட்டு அடுத்தடுத்த நிலைக்கு போக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டே இருக்கோம்.
அதனால பெரிய விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு இந்த ஒரு காணொளி பத்தாது. ஆனால் இந்த விபாசனாவின் விபாசனாவை புரிந்து கொள்ளுங்கள் என்பதில் நான்காவது பகுதி பிள்ளையார் சொல்லி மாதிரி அதை ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மூன்று காணொலியும் டச் பண்ணிட்டு நாலாவதுக்கு போவோம். மூன்று காணொலின்றது மூன்று பகுதி ஏற்கனவே நம்ம போட்டது. முதல் பகுதி மூச்சை கவனித்தல். ஏன் மூச்சை கவனிக்கணும்? ஏற்கனவே பார்த்துருக்கோம். எண்ணங்கள் காட்டாற்று வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதில் ரெண்டு விதத்தில் எண்ணங்கள் வருது. ஒன்று ஐம்புலன் சார்ந்த எண்ணங்கள், ஐம்புலன் சார்ந்து வந்துக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு தகவலாக. அது கூர்ந்து கவனித்தால் மட்டுமே அதை முழுமையாக புரிய முடியும். நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எதனால இந்த எண்ணம் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது, ஏற்கனவே இருக்கக்கூடிய பதிவுகள், நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அல்லது அறிவில் இருக்கக்கூடிய பதிவுகள், நினைவுகள்னு வச்சுக்கலாம். அறிவு, புத்தி அனைத்தும் உள் வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஸ்டோரேஜ், அந்த பதிவுகள், நினைவுகள், அதிலிருந்து என்ன பண்ணோம், எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மால் எண்ணங்களை எடுத்த உடனே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால என்ன சொல்கிறார் buddha அப்படின்னா, எல்லா மகான்களும் காட்டிய பாதை தான், மூச்சை கவனியுங்கள் அப்படின்றார். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், மூச்சை வந்து நம்ம பதினாலு காணொலி போட்டிருக்கோம். ஆனாபானா சதி, vippasana பேசிக் இதெல்லாம் வகுப்பு நடந்துட்டுருக்கு ரெகுலராக. அவங்க கோயங்கா குரூப் வந்து பெரிய அளவில் நாட்டு மக்களுக்கு ஆன்மீகத்தை புகுத்தணுன்றதுக்காக இலவசமாக பத்து நாள் வகுப்பு எடுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து இந்த ஆனாபானா சதி அப்படின்ற மூச்சை கவனிக்கிறதுக்கான ஒரு பெரிய டூல். அப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், மூச்சை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். மூச்சு வட்டத்தை முழுமையாக கவனிக்கிறோம். மூச்சோடு சேர்ந்து உள்ளே போகிறோம், மூச்சோடு சேர்ந்து வெளியே வர்றோம். உள் மூச்சுக்கும் வெளி மூச்சுக்கும் இடைவெளி இல்லாமல் அதோடு சேர்ந்து தொடர்ச்சியாக நம்ம அதை கவனிச்சுட்டு வர்றப்ப மனமானது இருபத்தைந்து சதவீதம் ஒருநிலைப்படுவதற்கு தயாராகிவிடும். அப்போ சப்தங்கள் வந்து நமக்கு அந்த ஒருநிலைப்படா விடாமல் தடுக்கக்கூடியது. எப்படி ஒரு சப்தம் வந்து உடனே என்ன செய்யும், ஒரு எண்ணங்களை உற்பத்தி செய்யும். ஒரு சப்தம் காதுக்கு வருது அப்படின்னா செவிப்புலனுக்கு ஒரு சப்தம் வரும் பொழுது சவுண்ட்ஸ், முதல் மூச்சை கவனித்தோம், பிரீத் அப்சர்வேஷன், அது முழுமையாக கவனிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த நாய் குலைக்கிற சத்தம் கேட்குது பாருங்க. இந்த சப்தம் என்ன செய்யும் அப்படின்னா அகத்தில் ஒரு நாயோட உருவத்தை ஏற்படுத்தும். அப்புறம் அது சம்மந்தமான அது செல்ஃப் விஷுவலைசேஷன் பேர். அப்புறம் அது சம்மந்தம் அந்த காட்சி ஏற்பட்டதுக்கப்புறம் அது சம்மந்தமாக எண்ணங்கள், அது சம்மந்தமாக நமக்கு நாமளே பேசிக்கொள்ளுது. இப்போ நமக்கு விருப்பம் இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், அந்த நாய் நமக்கு இடையூறு பண்ணுது, அதை அடித்து வரட்டும் அப்படின்ற உணர்வு வரலாம். இதெல்லாம் சப்தம் அப்படின்ற ஒன்று காதுக்கு வந்த உடனே மனதில் தோன்றக்கூடிய நிகழ்வுகள், மன எழுச்சிகள். அப்போ சவுண்டை என்ன செய்கிறோம்? அப்சர்வ் பண்ணுறோம். விருப்பு வெறுப்பு இல்லாமல் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதை பொருட்படுத்தாமல் இருக்கோம், அதை புறக்கணித்து பழகுறோம். அப்போ சப்தத்தினால் வரக்கூடிய மன எழுச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இது விபாசனால உங்களுக்கு பாடமாக வரும். சுருக்கமாக சொல்கிறேன், ஏன்னா நமக்கு ரொம்ப நேரம் கேட்க முடியாது, அதனால். அப்போ ஐம்பது சதவீதம் மன ஓர்மை அடைந்து விட்டது. oneness ஐ நோக்கி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டீங்க, இன்னும் ஐம்பது பர்சன்ட் தான். அப்போ இப்படியே உட்காந்துருக்கணும் வைங்களேன், மூச்சை கவனிக்கிறோம், மூச்சிலேருந்து கவனத்தை வெளிவிடாமல் மூச்சு வட்டத்தை முழுமையாக கவனித்து கொண்டு இருக்கும் பொழுது சப்தங்கள் சப்தங்களை பொருட்படுத்தாமல் மூச்சை கவனித்து கொண்டே இருக்கும் பொழுது சப்தம் நின்றும், கேளா செவியாக மாறிவிடும். அப்புறம் என்ன ஆகும்? உடல் உணர்வுகள் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கனால lower back pain, middle back pain, neck pain, அல்லது காலை அசைக்கணும்னு தோன்றது, மாற்றணும்னு தோன்றது, இது எல்லாம் தோணும். அது பாடி ஃபீலிங் அப்சர்வேஷன். அப்போ இந்த உடலை, உடல் உணர்வுகளை ஐம்புலன் தொடர்பாக எழும் மன எழுச்சிகளை நாம் எவ்வாறு தியானத்திற்கு பயன்படுத்துவது அப்படின்னு பார்க்கறது பாடி ஃபீலிங் அப்சர்வேஷன். பசி வரும், தூக்கம் வரும், களைப்பு வரும், மன எழுச்சியின் விளைவாக போர் அடிக்கும், மனதின் மாயை உங்களை தியானம் பண்ண விடாது, எல்லா சேட்டையும் பண்ணும். இப்போ அதை என்ன செய்கிறோம்? புறக்கணித்து பழக வேண்டும். இப்போ உடல் உணர்வுகளை தாண்டிட்டோமா? அதாவது உடல் உணர்வுகள் அப்படின்றத நீங்கள் கவனிக்கிறப்ப தான் ஹூ ஆம் ஐ, ரொம்ப பிரபலியமான வாசகம் அது. நான் யார் அப்படின்னு ரமண மகரிஷி சொல்லியிருப்பாங்கல்ல, அதை உணர்வதற்குரிய ஒரு அற்புதமான பகுதி எது அப்படின்னா இந்த மூன்றாவது நிலை. இதில் நீங்கள் யாருன்றதை உணர ஆரம்பிச்சிருவீங்க பாடி ஃபீலிங் அப்சர்வ் பண்ணுறப்ப. அது பெரிய ஒரு சப்ஜெக்ட் அது.
உணர்ந்ததுக்கப்புறம் oneness நோக்கி செல்லும் பயணத்தில் எழுபத்தைந்து சதவீதத்தை பூர்த்தி செய்து விட்டோம்னு அர்த்தம். எதை அதை மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், நான் தவறல்ல, நல்ல விஷயங்கள் தானே. வருஷக்கணக்காக நாங்கள் கேட்டிருக்கோம். நீங்கள் இந்த காணொலியில் ரெண்டு மூணு தரம் தானே கேட்குறீங்க. தயவுசெய்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். ஸோ முதல்ல மனதை ஓர்முகப்படுத்துவதற்காக மூச்சில் கவனத்தை வைக்கிறோம். மூச்சு வட்டத்தை முழுமையாக கவனிக்கும் பொழுது சப்தங்களை இடையூறு செய்யும். அப்போ அந்த சப்தங்களை பொருட்படுத்தாமல் கவனிக்கிறப்ப உடல் உணர்வுகள் இடையூறு பண்ணும். அப்போ உடல் உணர்வுகளை அதன் விளைவாக எழும் மன எழுச்சிகளை பொருட்படுத்தாமல் இருக்கிறப்ப நான்காவதாகிய உச்சபட்ச மன எழுச்சியை தரக்கூடிய SIDDHANUPASA என்று அழைக்கக்கூடிய இந்த எண்ணங்கள் நம்மை இடையூறு செய்யும். அப்போ எப்படி பார்க்கறது? இதுதான் பெரிய பிரச்சனை. நல்லா தெரிஞ்சுக்கங்க. விளையாட்டாக நாங்கள் இந்த விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கல. முப்பது ஆண்டுகளாக அனுபவித்த அனுபவ பாடத்தின் வாழ்க்கையின் பயிற்சியின் சுருக்கத்தை தான் இந்த ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் காணொலியில் கொடுக்குறோம். என்னுடைய அனுபவம் மட்டுமில்லை, என் குருநாதருடைய அனுபவம் சேர்ந்து buddha காட்டிய பாதை, பல மகான்களுடைய வார்த்தைகளை உள்வாங்கி அனுபவித்து அதனுடைய விளைவாக கொடுக்குறோம். அப்போ எண்ணங்கள் என்ன பண்ணுது? ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வருது. முதல் பார்த்த மாதிரி ஐம்புலன் சார்ந்து வருது, நினைவுகளிலிருந்து வருது. இங்கே தான் நாம் அதிகமான கவனத்தை வைக்க வேண்டும். இந்த எண்ணத்தை எடுத்த உடனே கவனிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. எடுத்த உடனே எண்ணத்தில் கவனம் வைத்து நான் எண்ணமற்ற நிலையில் இருக்கிறேன், எண்ணமற்று எனக்குள் ஆழ்ந்து செல்கிறேன், அது நம்மளை நாமளே ஏமாத்துகிற வேலை. சமீபத்தில் ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு எண்ணமே எழலை, இனிமேல் நான் என்னத்தை நான் கற்றுக்குறோம், எனக்கு கற்றுக்கிறதுக்கான என்ன பாடமோ சொல்லிக் கொடுங்க. நாங்கள் அம்மா எண்ணமே எழலை அப்படின்னா nippana த்தை நோக்கி நீங்கள் ரொம்ப அருகில் போயிட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு? இல்லை இல்லை நான் நிறையா தெரிஞ்சுக்கிற விரும்புகிறேன், நான் வந்து தியானத்தோட உச்சபட்சத்துக்கு போக போகிறேன். அம்மா எண்ணம் எழாத நிலையே பெரிய நிலைங்கம்மா. சித்த விருத்தி நிரோதகா நீங்கள் அடைஞ்சிட்டீங்க. இல்லை நான் வந்து எனக்கு அங்கே வந்து பெரிய கட்டடம் இருக்குது, பங்களா இருக்குது, நான் அந்த வேலை பார்த்தேன் இந்த வேலை பார்த்தேன், எல்லாத்தையும் நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், நான் வந்து இப்போ அதை பண்ண போகிறேன். எண்ணம் எழாத நிலையில் இருக்கவங்க எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்வோம். செல்ஃப் டிக்ளரேஷன் பண்ணிடுவோம். எனக்கு nippana கிடச்சிருச்சு, மனதின் மாயை புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணம் எழாத நிலையில் நீங்கள் அனுபவிக்கும் ஒரு அக அமைதி யாருக்குமே கிடைக்காது. யாரா இருக்கலாம் எண்ணம் எழாத நிலை. அப்போ எண்ணம் எழாமல் இருக்கணும் அப்படின்னா ஆசையை வேறறுத்தவர்களாக இருக்க வேண்டும். நம்ம காணொலி போட்டிருக்கோம், ஏழு விதம் ஆசை, அதை எப்படி எப்படி டேக்கிள் பண்ணுறது அப்படின்னு தயவு செய்து பாருங்கள். அப்போ எண்ணங்கள் எழாத நிலை பெரிய நிலை, அது ஏமாற்றி விட்டுரும். எடுத்தோடனே எண்ணத்தை கவனிக்கிறேன்னு போனீங்க அப்படின்னா உங்களை ஏமாத்திரும் மனம். அதனுடைய மாயைக்குள் சிக்க வச்சு நிப்பாணத்துக்கு போக விடாமல் வேறு விதமாக போக வச்சிடும். அதனால் எடுத்த உடனே எண்ணத்துக்கு நாம் செல்லக்கூடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். buddha ரொம்ப அழகாக டிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு, நம்ம புதுசாக எதையும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம பதஞ்சலி மகர்ஷி enlightenment அதுக்கு நோக்கி போகணும் அப்படின்னா அந்த எட்டு அங்க பாதையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வரணும். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், உடல் சார்ந்தது, உடல் கடந்து பிரத்யாகாரம், தாரணை, தியானம், samathi. பிரத்யாகாரம்னாலே ஒரு எண்ணம் தான், தாரணைன்றது ஒரு எண்ணம் நீள்றது, samathi அந்த தாரணை நீட்டம், தியானம் நீண்டா samathi. அப்போ புரிஞ்சுக்கிறோம் நம்ம எண்ணம் ஒன்றில் இருக்க வேண்டும் என்றால் எடுத்தவுடன் நம்மை எண் எண்ணங்களை உணர்வதற்கு, எண்ணங்களை பிரிப்பதற்கு நம் மனம் நமக்கு உதவி செய்யாது. சிறிது சிறிதாக செல்ல வேண்டும். மூச்சை கவனிங்க, சப்தங்களை கவனிங்க, உடல் உணர்வு கவனிங்க. மனதில் எழுச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளை உறுதியாக நாம் கண்டுபிடிக்க வேண்டும். எந்தெந்த காரணிகள்லாம் நம்மளுடைய மனதில் எழுச்சிகளை ஏற்படுத்து, மன எழுச்சியின் காரணமாக எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் என்ன செய்யும், நமக்கு ஒரு வேட்கையை, அதை அந்த இப்போ ஆ நல்ல டீ வாடை வருது அப்படின்னா நம்ம நம் புத்திக்கு எட்டாமலே அந்த டீ வாடை வந்து, அதாவது டீ தேநீர் குடிக்க வேண்டும் என்ற அவாவை ஏற்படுத்தும். அந்த அவாவின் காரணமாக சீக்கிரம் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஒரு டீயை போட்டு வாப்பா அப்படின்னு சொல்ல சொல்ல அப்புறம் டீ குடிக்க விரும்புகிறோம். புரிச்சுங்க, ஒவ்வொரு எண்ணமும் உங்களை வழி நடத்தும். எம் எஸ் உதயமூர்த்தி ஐயா எண்ணங்கள் ஒரு நூல் போட்டிருப்பார் பாருங்க. வேதாத்திரி மகர்ஷி வந்து எண்ணம் சீரமைத்தல்ன்ற நூல். தயவுசெய்து நிறையா படிங்க, நிறையா குருமாரை பாருங்க, நிறையா ஒர்க் ஷாப் போங்க, அந்த இன்னர் இன்ஜினியரிங்கை புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ என்னென்ன செய்யும் அப்படின்னு, அப்போ இந்த இடத்துக்கு எண்ணங்களை பற்றி வர்றப்ப தான் what is mind அப்படின்னு நம்ம தேடி பார்க்கணும். விபாசனால உங்களுக்கு வரும் மனம் என்றால் என்ன அப்படின்றப்ப இங்கே பூதங்களற்று புலன்களற்று சாரையும் பொறிகள் இப்படி இதெல்லாம் அற்று அற்று எங்கே போகிறது அப்படின்னு பார்க்குறப்ப தான் விபாசனாவில் நான்காவது நிலையாகிய எண்ணங்களை ஆழமாக கவனிப்பதன் மூலம், விருப்பு வெறுப்பின்றி எண்ணங்களை கவனிப்பதன் மூலம், எண்ணங்களை புறக்கணிப்பதன் மூலம், எண்ணங்களின் வழியே நீங்கள் பின்னே செல்லாமல் இருப்பதன் மூலம் எண்ணங்கள் என்ன செய்யும்? வந்து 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 பார்க்கும். மனதின் மாயைதானே, ஒவ்வொரு எண்ணமாக ஏற்படுத்தும். பாசிட்டிவான எண்ணங்கள் வரும், அப்புறம் நெகட்டிவான எண்ணங்கள் வரும், அப்புறம் பயத்தை கொண்டு வரும், அப்புறம் ஒரு விதமான ஒரு அக அமைதியை, ஆழ்ந்த அமைதியை கொண்டு வரும். எல்லா மூடையும் கிரியேட் பண்ணும். எப்போ நீங்கள் இந்த எண்ணங்களை அப்சர்வ் பண்ணுறப்ப நம்ம என்ன செய்யணும்? buddha காட்டிய பாதையில் செல்வதற்காக எண்ணங்களை பொருட்படுத்தாமல் மூச்சில் மட்டும் கவனத்தை வைத்து மூச்சை கவனித்து கொண்டே வரும் பொழுது எண்ணம் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்து ஒரே ஒரு எண்ணத்தில் நிற்கும். அந்த ஒரு எண்ணம் தான் பிரத்யாகாரம், தாரணை, தியானம், samathi. அப்போ samathi க்கு பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய இந்த விபாசனாவை எங்கேயாவது போய் கற்றுக்கிட்டு, எப்படியாவது கற்றுக்கிட்டு நாம் இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செய்வதன் மூலம் நாமும் நம்முடைய மனதை நம்முடைய பேச்சை கேட்க வைக்கலாம். அது இஷ்டத்துக்கு வேலை செய்ய முடியாது. என் பேச்சை நீ கேளு, என் வேலைக்காரன் நீ அப்படின்னு நம்ம சொல்லணும், செய்ய வைக்கணும். அப்போ நீங்கள் இந்த ஒரு மூச்சு வட்டத்தை முழுமையாக கவனிக்கும் பொழுது, oneness ஆகிய மூச்சில் மட்டும் கவனம் போடும் பொழுது உங்களுடைய மனம் ஒரு ஆழ்ந்த அமைதியை உணரும். ஆழ்ந்த அமைதி, அமைதியில் ஆழ்ந்த அமைதி, ஆழ்கடல் அமைதி நமக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்படி வர்றப்ப அந்த ஆழ்ந்த அமைதியில்தான் நாம் எதற்காக ஓடுகிறோம், எதை நோக்கி ஓடுகிறோம், எவரோடு ஓடுகிறோம், எதை சாதிக்கப் போகிறோம், பிறப்பின் நோக்கம் என்ன, அந்த பாதையில் போகிறோமா அல்லது வேறு பாதையில் போகிறோமா, இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து ஒரு முடிவு வரும். அந்த முடிவில் நாலு விஷயங்கள் நம்ம வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிடும். என்ன நாலு விஷயம் அப்படின்னா, நம்பர் ஒன், இதுவரை எழாத தீய எண்ணங்கள் இனிமேல் நம்மிடம் எழாமல் பார்த்து கொள்வோம். அது எப்படிங்க? இதுவரைக்கும் எழாத எண்ணம் இதுவரைக்கும் எழவே இல்லை, அது எழாமல் எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னா ப்ரிகாஷன் பார்ப்போம் நம்ம. இப்போ ஒரு மதுபான பிரியர் இருக்காருன்னு வைங்களேன். அந்த மதுபான பிரியர் மதுவை முத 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 குடிச்சார் பாருங்க. அப்படி குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மதுவை குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்துச்சா? அவர் குடியை பழகுறதுக்கு முன்னாடி கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது ஏதாவது ஒரு கூட்டத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு விரக்தியிலேயோ அல்லது வேதனையிலேயோ அல்லது ஏதோ ஒரு ஆனந்தத்திலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால தான் மதுவை குடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் மொத மொத வருது பார்த்தீங்களா? அது தீய எண்ணம். அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அப்போ இதுவரை எழாத தீய எண்ணம் இனிமேலும் எழாமல் நாம் என்ன செய்யணும்? பார்த்துக்கிறணும். அந்த திறன் வந்து அந்த அகமை அக அமைதியின் விளைவாக நமக்கு கிடைச்சிரும். நம்பர் ஒன் முடிஞ்சிச்சு. அப்புறம் இப்போ இருக்கும் பாருங்க தீய எண்ணங்கள். இந்த தீய எண்ணங்கள்லாம் என்னன்றது, அதாவது மனதின் களங்கங்கள் அப்படின்னு இப்போ ஒரு காணொலி போட்டுட்ருக்கோம், மனதை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது அப்படின்னு. தயவுசெய்து அந்த காணொலி பாருங்கள், தொடர்ச்சி வந்துட்டு இருக்கு. buddha சொல்லியது, நம்ம அறிவுக்கு அந்த அளவுக்குலாம் நமக்கு ஞானம் கிடையாது. buddha காட்டிய பாதை, எந்தெந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நம்ம விலக வேண்டியிருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது தான் மன தூய்மைன்னு. ஆன்மீக பாதையில் செல்வதை மன தூய்மை என்று நாம் நினைத்து விடக்கூடாது. கோயில் போகிறது நல்லது, மன தூய்மைக்காக தான் போகிறோம். சடங்குகள், சம்பிரதாயங்கள், சில நம்பிக்கைகள், இதெல்லாமே வந்து மன தூய்மைக்காக இருக்கணும் இல்லையா? அதுவே மன தூய்மை ஆகிவிடாது. இந்த காணொலி பாருங்கள், உங்களுக்கு புரியும் மன தூய்மை அடைவதற்கான வழிகள் அப்படின்னு. அப்போ அந்த தூய்மை ஏற்கனவே இருக்கக்கூடிய அசுத்தமான அந்த எண்ணங்களை மீண்டும் எழவிடாமல் தடுப்பது. முதல் நம்பர் ஒன் என்ன? இதுவரை தோன்றாத தீய எண்ணங்கள் இனிமேலும் தோன்றாமல் பார்த்து கொள்வது. ஏற்கனவே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை சிறிது சிறிதாக களைந்து விடுவது. ரெண்டு நடந்துருச்சு. எப்போ நீங்கள் விபாசனாவை புரிந்து கொண்டு அந்த பாடத்தை தொடர்ச்சியாக அந்த பயிற்சியை செய்து வரும் பொழுது கிடைக்கும் அக அமைதியினால் நான்கு நிலை வரும். நான்கு நிலையில் முதல் இரண்டு நிலை ஏற்கனவே, அதாவது இதுவரை தோன்றாத தீய எண்ணம் வராமல் பார்த்து கொள்வது, இருக்கும் தீய எண்ணத்தை என்ன செய்யறது? களைந்து விடுவது. மூன்றாவது, இதுவரை எழாத நல்ல எண்ணங்களை மீண்டும் எழ வைப்பது. இப்போ பெரும் கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட்லாம் ஒரு ஏதாச்சும் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கிடைச்ச உடனே அப்புறம் அவங்கள பார்த்தா ஒரு பெரிய அளவில் மாற்றம் வந்து தான தர்மங்கள், அறக்காரியங்கள், ஏழையோருக்கு, எளியோருக்கு, இல்லாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு உதவி செய்தல், அந்த மாதிரி விஷயத்தில் இறங்கிடுவாங்க பாருங்க. அப்போ அந்த ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டோ அல்லது ஏதோ ஒரு மனமாற்றம் அவங்களுக்குள்ள வந்து அந்த பிற உயிருக்கு உதவி செய்கிற மனநிலை ஏற்படுத்து பார்த்தீங்களா? அதுதான் இதுவரை எழாத நல்ல எண்ணங்கள் எழுவது. அப்போ மூன்றாவது என்ன நிகழுது? அந்த vippasana தியானத்தின் மூலம் இதுவரை எழாத நல்ல எண்ணங்களை நாம உற்பத்தி செய்து அந்த எண்ணங்களை கடைபிடிப்பது, செயல்படுத்துவது. நாலாவது பெரிய மாற்றம், ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை மீண்டும் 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 அதிகரித்து வளர்ப்பது, அதை செயல்படுத்துவது. நான்கு மனநிலைகள் நமக்குள் தோன்றும் அக அமைதியின் காரணமாக. என்னென்ன மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். இதுவரை எழாத தீய எண்ணங்கள் நம்பர் ஒன், இதுவரை எழாத தீய எண்ணங்கள் நம்மிடம் எழாமல் பார்த்து கொள்வது. எழுந்த தீய எண்ணங்களை சிறிது சிறிதாக நீக்கிவிடுவது இரண்டாவது. மூன்றாவது, இதுவரை எழாத நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்வது. நான்காவது, இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை இன்னும் அதிகமாக அந்த நற்காரியங்களில் ஈடுபடுத்துவது. திரும்பவும் சொல்கிறேன், ஆன்மீக பாதையில் செல்கிறோம் அப்படின்னு நம்ம மன தூய்மை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு மன மாயையின் காரணமாக தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. மன தூய்மை என்பது மனதில் இருக்கக்கூடிய களங்கங்கள் நீங்கியதாக இருக்க வேண்டும், குற்றங்கள் நீங்கியதாக இருக்க வேண்டும். அதுதான் அந்த காணொலியில் பார்த்தோம். ஒரு ரெண்டு மூணு பார்ப்போம் நம்ம. என்னென்ன அப்படின்னா, இந்த நம்ம சமுதாயத்தில் நம்மளோடு சேர்ந்து வாழக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தீய செயல்களில் நாமும் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. சில பிற உயிருக்கு தீங்கு நினைக்கிறதா இருப்பாங்க, நம்ம நினைக்கக்கூடாது. பிற உயிரை கொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க, நம்ம கொல்லக்கூடியது. எந்த உயிரையும் நாங்கள் கொல்லலையே அப்படின்னா நான்வெஜ் சாப்பிட்றதெல்லாம் கொல்லாமல் சாப்பிட்றதா? அதனால் பிறர் பொய் பேசுபவராக இருப்பார்கள். கேட்டால் என்ன சொல்லிடுவாங்க, இந்த உலகத்தில் பொய் பேசினா தாங்க வாழ முடியும். வாய்மை தான் வாழ வைக்கும். பொய், பொய்யினுடைய விளைவு அபரிதமான ஒரு கேடை ஏற்படுத்தும். நாளைக்கு நம்ம பிள்ளைய நம்ம நம்பாது, அப்பா அப்படித்தான்ப்பா சொல்லுவார், ஆனால் அவர் வேற லெவலு. அதனால் நம்மளும் அதே மாதிரி நம்மளும் பொய் பேசுவோம், ஆனால் அகத்தில் வந்து வேறு விதமாக வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு ஆயிரும். ஸோ ஒரு வம்சத்தையே சீரழிக்கிற செயல் இந்த பொய். அப்போ இந்த மாதிரி பஞ்சமாக பாதகங்கள்லாம் செய்யக்கூடாதுன்றது தான் உண்மையான மன தூய்மையை ஒழிய கோயில் குளத்துக்கு போகிறது, மொட்டையை போகிறது, கொட்டையை போகிறதெல்லாம் வந்து மன தூய்மை அல்ல. இந்த புரிதலை vippasana தியானம் ஏற்படுத்தும். அப்போ மன தூய்மை உடையவராக நாம் மாறுவதற்கு உதவி செய்யக்கூடிய இந்த விபாசனாவை தூய்மை அடைய தூய்மை அடைய தூய்மை அடைய மனம் oneness, ஒன்றில் குவியக்கூடிய நிலை அதிகமாகும். அது மட்டுமா, அன்பு பெருக்கெடுத்து ஓடும். அன்பே உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றலும் கண்ணீர் ஆற்று நீராய் வடிந்து வடிந்து. இது எங்கெல்லாம் எப்போ அடையிறது, எப்போ அடையிறது? நம்ம மகான்கள் சும்மா காமிச்சிட்டு போன பாதை அல்ல இது. இது ஒரு உயர்நிலை அனுபவம். அதனால் இதெல்லாம் அடையணும் அப்படின்னா இந்த விபாசனாவோட நான்காவது பயிற்சியாகிய சித்தத்தை கவனித்தல். அப்போ சித்தம் ஏன், சித்தத்திலிருந்து ஏன் எண்ணங்கள் வருது, சித்தம் எதால் ஆக்கப்பட்டது, அப்போ நான் யார், இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றாலும் நம்முடைய மனக்களங்கங்கள் நீங்க வேண்டுமென்றாலும் அக அமைதியை உணர வேண்டும். அக அமைதி உணர்வதற்கு இந்த vippasana பயிற்சி பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யும். வாய்ப்புகள் இருக்கும் பொழுதே vippasana பயிற்சியை கற்றுக்கொள்வோம். நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நம் சமுதாயத்தையும் ஒரு நல்ல விழிப்புள்ள நிலைக்கு மாற்றுவதற்கு நம்மால் இயன்றதை செய்வோம். இல்லை என்றால் நாமும் நம் குடும்பமுமாவது மன தூய்மையோடு சமுதாயத்திற்கு முடிந்தால் உதவி, இல்லை என்றால் இடையூறு செய்யாமலாவது வாழ்ந்து nippana த்தை நோக்கிய பாதைக்கு சென்று அனைத்து மங்களங்களும் பெற புத்தரையும் குருவையும் மகான்களையும் ஏக இறைவனையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.